இந்த யுத்தத்தின் மூலமாக முழு நாடு முழுவதுமே இவ்வாறான எலும்பு கூடுகள் நிறைந்த நாடாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த எலும்பு கூடுகள் நிறைந்த நாட்டிலிருந்து நாளைக்கு நல்லது ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு மீண்டும் அவ்வாறு எலும்பு கூடுகள் உருவாகாத ஒரு நல்ல அரசாங்கத்தை, நல்லது ஒரு சமுதாயத்தை எங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்காக பெற்றுக் கொடுப்போம்.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
கத்தோலிக்க மதத்தினுடைய கார்டினல் மெல்கம் ரஞ்சித் அவர்களுக்கு முதலாவது எனது சார்பாக நன்றியை நான் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் இந்த விசேடமாக இந்த தாக்குதல் இடம்பெற்று நாடு அமைதி இழந்திருந்த போது நாட்டில் அன்றைய காலகட்டங்களில் ஒரு வன்முறை வெடித்து விடுமோ என்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்த பொழுது அந்த கொலைகளுக்கு எதிராக பழிவாங்கும் படலம் தொடர்ந்து மீண்டும் ஒரு இரத்த களரியை உரு உருவாக்கிவிடுமோ என்கின்ற ஒரு நிலைமையிலிருந்து எமது நாட்டு மக்களை சாந்தப்படுத்திய, எமது நாட்டு மக்களுடைய அமைதியை நிலைநாட்டிய ஒரு பிரதான ஒரு தலைவராகவும் மத தலைவராகவும் திகழ்கின்றவர் கார்டினல் மேல்கம் ரஞ்சித் அவர்கள். அப்ப அந்த வகையில் முதலாவது அந்த நிலைமையிலிருந்து எங்களை மீட்டெடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டு, இரண்டாவதாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த ஜூலை மாதம், இது இன்றைக்கு விவாதிக்கப்படுகின்றது ஜூலை மாதம். அப்ப இந்த ஜூலை மாதம் என்பது உண்மையிலேயே இலங்கை சரித்திரத்தில் ஒரு இடம் பிடித்திருக்கின்ற மாதம் என்றால் மிகையாகாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, அறுபத்தி மூன்று ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிறகு எழுபதாம் ஆண்டுகளில் ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிறகு எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு ஜூலை மாதங்களிலும் எமது நாட்டில், அதாவது விசேடமாக இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாதத்தை தூண்டிவிட்ட, அதன் மூலமாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்ட, அல்லது அந்த இனவாதத்தின் ஊடாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான சதி திட்டங்களை தீட்டிய ஆண்டாகும். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இதே ஒரு போற ஒன்று காலங்களில் எங்களுடைய யாழ் நூலகம் எரித்து சாம்பலாக்கப்பட்டதில் இருந்து, பிறகு எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தின் மூலமாக எமது நாட்டுக்கு ஒரு கரும் புள்ளியை ஏற்படுத்திய சம்பவம் என்றால் வேறு எதுவுமல்ல, அந்த எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை ஆகும். அப்ப அந்த வகையில் அதிலிருந்து கூட இன்னும் நாங்கள் மீளாத மக்களாகவே இருக்கின்றோம். இன்னும் கூட அந்த பழி எங்கள் மீது, எமது நாட்டின் மீது சுமத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அவ்வாறான நிலையின் தான் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்பது அவ்வாறான ஒரு ஒரு எங்களுடைய இதயத்தினுள்ளே ஒரு துளையிடப்பட்ட ஒரு சம்பவமாகவும் அல்லது அவ்வாறான ஒரு நிகழ்வாகவுமே இந்த நிகழ்வை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් ලැබෙන්නේ.
இருக்கின்றது உறுப்பினர் அவர்களே. அதனால் விசேடமாக நான் சொல்லிக்கொள்வது வேறு எதுவும் அல்ல. விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த இந்த தாக்குதலின் பொழுது எனது குடும்பத்தை சார்ந்த எனது குடும்பத்தை சார்ந்த எனது பேத்தி, அதாவது என்னுடைய மகளுடைய பிள்ளை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் இறந்து போனார். அதே போன்று கொச்சிக்கடையில் எனது எனது உறவினர் குடும்பமே, அவரது பிள்ளை ஒரே ஒரு மகன் மாத்திரம்தான், இன்னைக்கு அவர் லண்டனில் இருக்கின்றார், குடும்பமே இறந்து விட்டார். அப்ப அந்த வகையில் இதில் நேரடியாக தாக்கத்துக்குள்ளாக்கப்பட்டவன் நான் ஒரு பக்கம். மறுபுறத்தில் நான் அந்த நேரத்தில் அந்த வேளையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் எவ்வாறான நிலைமை எதிர்கொண்டார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். பாரியதொரு பாரியதொரு ஒரு அபாயகரமான ஒரு கவலைக்கிடமான நிலைமையை முஸ்லிம்கள் எதிர்கொண்டார்கள். அந்த வகையில் அந்த முஸ்லிம் மக்களை என்னால் இயன்ற வரைக்கும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுத்ததற்கு எனக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கின்றது என்பதையும் கூறிக்கொண்டு, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாடு என்பது இன்றைக்கு அதாவது கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இனவாதத்தால் இரத்தம் நனைந்து ஓடுகின்ற நாடு. மறுபுறத்தில் இனவாத வெறியாட்டத்தின் ஊடாக இந்த நாட்டின் எல்லா இடங்களிலும் மதி மனித புதைக்குழிகள் நிறைந்த நாடு. இன்றைக்கு இருநூறு வருடங்களுக்கு முன்பு இந்தியர்கள் இந்தியாவிலிருந்து எங்களுடைய பரம்பரை இலங்கைக்கு வருகின்ற பொழுது அன்று தலைமன்னாரில் இறக்கிவிட்டு சென்றவர்கள் நாடு முழுவதும் நடை பாதையாக மத்திய மலைநாட்டுக்கு வருகின்ற வழியில் நூற்றுக்கணக்கானோர் பசியாலும் நோயாலும் நொடியாலும் செத்து மடிந்தார்கள் என்று கூறப்படுது. அப்படியானால் அவர்களுடைய உடல்களை தோண்டி எடுப்போமாக இருந்தால் இன்னைக்கு நாடு முழுவதும் இந்த நாட்டுக்கு அந்நிய செலவாணி ஏற்றி கொடுக்கின்ற தோட்ட தொழிலாளர்களுடைய எங்களுடைய உடல்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் கூறிக்கொள்வதோடு, பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டும் சரி, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டும் சரி, எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெள்ளச போராட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிறகு முப்பது வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய யுத்தம் எடுத்துக்கொள்ளும்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இந்த யுத்தத்தின் மூலமாக முழு நாட்டு முழுவதுமே இவ்வாறான எலும்பு கூடுகள் நிறைந்த நாடாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த எலும்பு கூடுகள் நிறைந்த நாட்டிலிருந்து நாளைக்கு நல்லது ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு மீண்டும் அவ்வாறு எலும்பு கூடுகள் உருவாகாத ஒரு நல்ல அரசாங்கத்தை, நல்லது ஒரு சமுதாயத்தை எங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்காக பெற்றுக் கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.